PCKG Kodambakkam government higher secondary ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன். வழிகாட்டி ஆசிரியராக 3 ஆண்டுகள் SIDP நான் பணிபுரிகிறேன். இந்த வழிகாட்டி ஆசிரியரோட பணிகள் என்ன என்பதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இந்த வழிகாட்டி ஆசிரியருக்கு ஒரு நாள் பயிற்சி மாவட்ட நிர்வாகத்திலிருந்து கொடுக்கப்படுகிறது. இந்த வழிகாட்டி ஒரு நாள் பயிற்சியில் வழிகாட்டி ஆசிரியர்களுக்கு மாணவர்களுடைய புத்தாக்க சிந்தனைகள் குறித்தும் அவர்களுடைய தொழில் முனைதல் மற்றும் பிரச்சனைகள் என்ன, அதுக்கு எப்படி தீர்வு காண்பது, மாணவர்களை எவ்வாறு கண்டறிவது, அவர்களை எவ்வாறு இணைய வழியில் மாணவர்களுக்கு எப்படி பயிற்சி அளிப்பது என்பது போன்ற பணிகள் வழிகாட்டி ஆசிரியர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த வழிகாட்டி ஆசிரியர்கள் இந்த ஒரு நாள் பயிற்சியின் போது மாணவர்களும் வழிகாட்டி ஆசிரியரும் எவ்வாறு இணையதளத்தில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதும் கற்பிக்கப்படுகிறது. இது கற்றுக்கொண்ட பின் வழிகாட்டி ஆசிரியர்கள் பள்ளிக்கு சென்று தலைமை ஆசிரியர் உதவியுடன் மற்ற ஆசிரியர்களுக்கும் பிற மாணவர்களுக்கும் வழிபாட்டு கூட்டத்தில் பிரச்சனைகள் குறித்தும் அதன் பிரச்சனைகளுக்குரிய தீர்வு குறித்தும் விரிவாக விளக்கி சொல்ல வேண்டும். சொன்ன பின் மாணவர்களை வகுப்பு ஆசிரியரின் துணையுடன் ஒரே சிந்தனை கொண்ட மாணவர்களை 2 அல்லது 5 பேர் ஒரு குழுவாக அமைத்து எவ்வளவு மாணவர்களுக்கு விருப்பம் இருக்குன்னா அத்தனை மாணவர்களுக்கும் அத்தனை அணிகளையும் உருவாக்கி இணைய வழியில் நம்ம பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்த பின் மாணவர்களுக்கு சிறு சிறு அனிமேஷன் வீடியோ மூலம் புத்தாக்க பயிற்சி குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கும். இந்த விளக்கம் எவ்வாறு கொடுப்பது என்றால் பள்ளியில் உள்ள கணினி உதவியுடன் அல்லது LCD projector மூலமாகவோ செய்யலாம். ஸோ கைபேசி மூலமாக மாணவர்களுக்கு அவர்கள் வீட்டிலே கூட விடுமுறையில் வீட்டில் வந்து பண்ண முடியும். ஸோ அவங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு பயன்படுத்தி மாணவர்கள் அந்த கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளித்தால் போதுமானது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இதில் 4 நிலைகள் இருக்கும். ஒன்று ப்ரீ சர்வே, ரெண்டாவது கோர்ஸ் கம்ப்ளீஷன், மூணாவது ஐடியா சப்மிஷன், நாலாவது போஸ்ட் சர்வே. மாணவர்களுக்கு இந்த 4 நிலைகளையும் கடந்து வருவதற்கு வழிகாட்டி ஆசிரியர் உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த 4 நிலைகள் முடிந்த பின் ஒரு மாணவன் மட்டும் புத்தாக்க சிந்தனையை பதிவிட்டால் போதுமானது. என்ன பிரச்சனை சொசைட்டியில் இருக்குங்கிறத பார்த்துட்டு அந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு கொடுக்கலாங்கிறதையும் மாணவர்கள் கண்டறிந்து ஒரு குழுவுக்கு ஒரு சிந்தனை என்ற விதத்தில் அவர்கள் பதிவிட்டால் போதுமானது. மதிப்பீட்டின் மூலமாக சில அணிகள் தேர்ந்தெடுக்கப்படும். தேர்வான அணிகளுக்கு 2 நாள் பூட் கேம்ப் நடத்தப்படும். மாவட்ட நிர்வாகத்திலிருந்து பூட் கேம்ப் நடத்தப்படும். அந்த பூட் கேம்பில் மாவட்ட நிர்வாகத்திலிருந்து ஒரு மென்டார் வழங்கப்படும். வழிகாட்டி ஆசிரியராகிய நாம் அந்த புரோட்டோடைப் மாடலை எடுத்துகிட்டு போய் நம்ம அதில் அந்த பூட் கேம்பில் சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணதுக்கப்புறமா அடுத்த கட்ட தேர்வுக்கு அந்த அணிகள் தேர்வாகும். இன்னும் இறுதி சுற்றில் தேர்வாகக்கூடிய அணிகளுக்கு மாவட்ட நிர்வாகத்திலிருந்து பதில் அளிக்கப்படும். ஸோ தேர்வான அணிகளுக்கு நம்ம ஆசிரியர்கள், வழிகாட்டி ஆசிரியர்கள் அவர்கள் அழைத்து சென்று வருவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். என்னென்ன பரிசுகள், சான்றிதழ்கள் கொடுக்கப்படும் என்பதையும் மாணவர்களுக்கு வழிகாட்டி ஆசிரியர்கள் நாம் தெளிவாக விளக்கி கூற வேண்டும். அதிகமான கண்டுபிடிப்புகளை மாணவர்கள் செய்வதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தாக்க கண்டுபிடிப்புகள் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த சிந்தனையை உருவாக்குவதற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.